அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், கிருஷ்ணர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். வனத்தினிலே மாடுகளை மேய்த்தாய் கண்ணா, உன்னை வணங்குவோர்க்கு காவலனாய் வாய்த்தாய் கண்ணா. வனத்தினிலே மாடுகளை மேய்த்தாய் கண்ணா, உன்னை வணங்குவோர்க்கு காவலனாய் வாய்த்தாய் கண்ணா. தினமும் உன் பேரைச் சொல்வோம் பல்லாயிரம் தடவை, தினமும் உன் பேரைச் சொல்வோம் பல்லாயிரம் தடவை. திருமாலே திரௌபதிக்கு நீ கொடுத்தனை புடவை, திருமாலே திரௌபதிக்கு நீ கொடுத்தனை புடவை, திருமாலே திரௌபதிக்கு நீ கொடுத்தனை புடவை. வனத்தினிலே மாடுகளை மேய்த்தாய் கண்ணா, உன்னை வணங்குவோர்க்கு காவலனாய் வாய்த்தாய் கண்ணா. மனமெனும் கோவிலில் குடி வைத்தோம் உனையே, மாதவனே உன்னால் மறைந்திடும் வினையே. மனமெனும் கோவிலில் குடி வைத்தோம் உனையே, மாதவனே உன்னால் மறைந்திடும் வினையே. குணமிகையோ நீ இசைப்பாய் புல்லாங்குழல் தனையே, குணமிகையோ நீ இசைப்பாய் புல்லாங்குழல் தனையே. நாங்கள் குழப்பமின்றி வாழ உந்தன் பகவத்கீதை துணையே, நாங்கள் குழப்பமின்றி வாழ உந்தன் பகவத்கீதை துணையே. வனத்தினிலே மாடுகளை மேய்த்தாய் கண்ணா, உன்னை வணங்குவோர்க்கு காவலனாய் வாய்த்தாய் கண்ணா. தனயனாய் யசோதைக்கு கிடைத்த கிருஷ்ணமூர்த்தியே, தனயனாய் யசோதைக்கு கிடைத்த கிருஷ்ணமூர்த்தியே. தாமோதரன் முன்னால் எங்கள் எண்ணமெல்லாம் பூர்த்தியே, தாமோதரன் முன்னால் எங்கள் எண்ணமெல்லாம் பூர்த்தியே. வணக்கத்தை உனக்கு சொன்னோம் வழங்கிடு கீர்த்தியே, வணக்கத்தை உனக்கு சொன்னோம் வழங்கிடு கீர்த்தியே. வைகுந்த வாசனுன்னால் வையம் ஆகும் நேர்த்தியே, வைகுந்த வாசனுன்னால் வையமாகும் நேர்த்தியே, வைகுந்த வாசனுன்னால் வையம் ஆகும் நேர்த்தியே. வனத்தினிலே மாடுகளை மேய்த்தாய் கண்ணா, உன்னை வணங்குவோர்க்கு காவலனாய் வாய்த்தாய் கண்ணா.
தினமும் உன் பேரைச் சொல்வோம் பல்லாயிரம் தடவை. திருமாலே திரௌபதிக்கு நீ கொடுத்தனை புடவை. திருமாலே திரௌபதிக்கு நீ கொடுத்தனை புடவை. வனத்தினிலே மாடுகளை மேய்த்தாய் கண்ணா, உன்னை வணங்குவோர்க்கு காவலனாய் வாய்த்தாய் கண்ணா. நன்றி, வணக்கம்.